திருமணத்திற்கு வயதாகியும் திருமணத்தை தவிர்க்கிறாங்க நம்மளோட சில ஹீரோயின்ஸ். ஆமாங்க, புகழ்பெற்ற கோலிவுட் நடிகைகள்ல பல பேரும் திருமண வயதை கடந்தும் இன்னும் முரட்டு சிங்கிளாவே சுத்திட்டு இருக்காங்க. தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் நம்ம நடிகைகளோட காலம் குறிப்பிட்ட காலம்தான். ஆமாங்க, அவங்களுக்கு வயதும் இளமையும் இருக்கிற வரைக்கும் தான் நம்ம அவங்கள திரையுலகில் பார்க்க முடியும். இவங்களுக்கு வயதாகியோ இல்லை கல்யாணம் ஆகிட்டாலோ இவங்களை வந்து ஹீரோயின்ற கேரக்டர்ல இருந்து அடுத்த கேரக்டருக்கு நம்ம டைரக்டர்ஸ் கொண்டு போயிடுறாங்க. அப்படிப்பட்ட வகையில முப்பது வயதையும் முப்பத்தி ஐந்து வயதையும் நாற்பது வயதையும் கடந்த நடிகைகள் திருமணத்தை தவிர்க்கிறாங்க. அந்த வரிசை பட்டியல்ல முதல்ல வர்றவங்க நம்ம நடிகை த்ரிஷா அவங்க. அவங்களுக்கு பொருத்தமான மாப்பிள்ளை அமைந்தும் அவங்க எனக்கு திருமணம் வேண்டான்னு சொல்லிட்டாங்க. இப்ப அவங்களோட வயது நாற்பத்தி ஒன்றாமாங்க. அடுத்து நம்ம நடிகை அனுஷ்கா. இவங்க கோலிவுட் டோலிவுட்னு பல ஹிட் படங்களை கொடுத்தவங்க. இப்ப அவங்களுக்கு வயது நாற்பத்தி மூன்று. பல ஆண்டுகளாக திருமணம் குறித்து அவங்க எந்த ஒரு ஆர்வமும் காட்டவில்லைன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த வரிசையில வர்றவங்க நம்மளோட ஹீரோயின் தமன்னா. இவங்க ஹிந்தியில அறிமுகமாகி தமிழ் தெலுங்கு மொழியில பல ஹிட் படங்கள்ல கொடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட அவங்க தொண்ணூறு படங்கள்ல நடிச்சிருக்கிறதாகவும் நம்ம திரையுலகம் சொல்லியிருக்காங்க. அவங்களோட வயது முப்பத்தி நான்குங்க. ஆனா நம்ம நடிகை தமன்னா அவங்க ரீசண்டா காதலிப்பதாகவும் சொல்லிக்கிட்டு இருந்த நம்ம திரையுலகம் ஆனா ஏன் திருமணம் செய்துக்கல அப்படின்னு கேட்டா அவங்க மௌனம் காத்து வராங்கன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த வரிசை பட்டியல்ல வர்றவங்க நம்ம ஸ்ருதிஹாசன். இவங்க தமிழ் தெலுங்குன்னு முன்னணி கதாநாயகியா வலம் வந்தவங்க. இப்ப அவங்களோட வயது முப்பத்தி எட்டாமாங்க. நீங்க ஏன் இன்னும் திருமணத்திற்கு தயாராகல அப்படின்னு கேட்டா அவங்களும் மௌனம் தான் சொல்றாங்க. அடுத்த வரிசை பட்டியல்ல நைன்டிஸ்ல கலக்கிட்டு வந்தவங்க நம்ம நடிகை நக்மா அவங்க. அவங்க தமிழ் திரையுலகில கொடி கட்டி பறந்த ஹீரோயின் அப்படின்னு கூடி சொல்லலாங்க. அவங்களுக்கு நாற்பத்தி ஒன்பது வயதாகியும் அவங்களும் திருமணத்திற்கு சம்மதம் தெரிவிக்கல. முப்பத்தி எட்டு வயதாகும் ஆண்ட்ரியா அவங்களும் ஐம்பத்தி மூன்று வயதான தபு அவங்களும் இந்த வரிசை பட்டியல்ல வராங்கன்னு நம்ம திரையுலகம் அவங்க சொல்லியிருக்காங்க.